உலகெங்கும் உள்ள தரிசனம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு யூனிக்கா ராசி பலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அக்டோபர் மாத ராசி பலன். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்ன மாதிரிலாம் இயக்க போறாங்க, என்னதான் இந்த தடவை கிரகத்தினுடைய டிரான்சிட் நடக்க காத்திருக்கிறது. சரி வாங்க, அதுக்கு முன்னாடி பிளான் ரிப்போர்ஷன் பார்த்துடலாம். ஸோ இந்த மாதம் ஒரு ஸ்பெஷலான ஒரு பெயர்ச்சி என்பது காத்திருக்கிறது. எஸ், குருவினுடைய அதிச்சார பயிற்சி என்பது அக்டோபர் மாதம் ஒரு 18-19 தேதிக்கெல்லாம் நடக்க காத்திருக்கிறது. இந்த அதிச்சார குரு பயிற்சி என்பது வரக்கூடிய 2026வது வருட குருவினுடைய டிரான்சிட்டுக்கான ஒரு டீசர் மாதிரி அப்படி ஹிண்ட் கொடுத்துட்டு போக போறாரு குரு. இந்த தடவை நான் அப்படி கொஞ்சம் முன்னோக்கி வந்து கடகத்தில் அமர்ந்து 2026 வருஷம் என்னெல்லாம் பண்ண போறேன் அப்படின்றத இப்போ உட்காந்து ஒரு 3 மாத காலம் இந்த இடத்துல தன்னுடைய அமைப்பை கொடுத்து குரு சில நல்லவைகளை எல்லாம் செய்ய காத்திருக்கிறார். ஓகே, எப்பயுமே மாத பலன்கள் என்பது சூரியனுடைய நகர்ச்சியை வச்சுதான் நம்ம எடுத்துட்டு இருக்கோம் இல்லையா? அதை தாண்டியும் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குன்னு ஒரு சார்ட் பார்த்தோம் அப்படின்னா, இந்த தடவை மிஸ்டர் சந்திரன் தன்னுடைய சஞ்சாரத்தை தனுசு ராசியிலிருந்து ஆரம்பிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறார். ஓகே, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புதன் இதுவரைக்கும் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சியாய் உட்கார்ந்திருந்த புதன் அப்படியே தன்னுடைய இரண்டாம் வீடான துலாவிற்கு நகரப் போகிறார். எப்போ? அக்டோபர் 2ஆம் தேதியே. ஓகே, இதுவரைக்கும் கேதுவோடு சேர்ந்து அமர்ந்திருந்த மிஸ்டர் சுக்கிரன் அப்படியே கிளம்பி கீழே வந்து கொஞ்சம் வலு இழந்த நிலையில், அது எப்படி சொல்றது, நீச்சமாக, ஜாதக ரீதியா அப்படிதான் சொல்லணும், ஜோதிட ரீதியா நீச்சமாக கொஞ்சம் கன்னியில் வந்து அமரப்போகிறார் அக்டோபர் 8ஆம் தேதி. என்னதான் அவர் நீச்சமா இருந்தாலுமே சூரியனோடு இருக்கும்போது நீச்ச பங்கத்தை வந்து அவர் அடைந்து விடுவார். அதனால பெருசா ஒன்றும் கவலைப்பட்டுக்க வேணாம். ஓகே, ஆனா அதை தாண்டியும் உலகத்துக்கே லைட் கொடுக்கக்கூடிய மிஸ்டர் சூரியன் என்ன பண்ண போறாரு அப்படின்னா, 18ஆம் தேதி துலாமிற்கு தன்னுடைய நகர்வை நோக்கி வரப்போகிறார். அந்த நகர்வானது கொஞ்சம் அவருடைய வலு இழந்த தன்மையாக தீர்மானம் செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ எப்பயுமே பிளானட் வலு குறைவு அதெல்லாம் தாண்டி உள்ளுக்குள்ள என்ன அதோட சேர்ந்து என்ன கிரகங்கள் இயங்குதுன்றதால தீர்மானிக்குது. அந்த வகையில பார்த்தோம்னா சூரியன் 18ஆம் தேதி துலாமுக்கு பிரவேசம் செய்ய இருக்கிறார். அந்த இடத்துல அவருடைய தன்மை என்பது கொஞ்சம் நீச்சத்தன்மையாக தான் கருதப்படுகிறது. ஓகே, குரு நான் சொன்ன மாதிரி அதிச்சாரமாக மிதுனத்திலிருந்து நோ நோ சீக்கிரம் வர அப்படின்ற மாதிரி கடகத்திற்கு 18ஆம் தேதி வந்து மாறப்போகிறார். அஸ் யூஷுவல் இங்க காலபுருஷனுடைய 11ஆம் வீட்டில் ராகு எப்பயும் போல தன்னுடைய நிலைமையிலும் கேது சூரியன் வீட்டிலும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பக்கம் சனி வக்ரகதியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அதே சொந்த வீட்டுல இப்ப இருக்கிற அந்த வீட்டிலேயே தன்னுடைய இசைவை கொடுத்து கொண்டு இந்த மாதம் ஆரம்பிப்பதற்கு தயாராக இருக்கிறது. மிஸ்டர் செவ்வாய் இது வரைக்கும் துலாம்ல இருந்தவர் 28ஆம் தேதி அப்பாடி விட்டுருங்க பையன் வீட்டுக்கு போறேன் அப்படின்ற மாதிரி சுத்தி ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து விருச்சக வீட்டில் அமர்ந்து உச்சமாக ஆட்சியாக அமர தயாராக இருக்கிறார். ஓகே, இந்த மாதிரியான ஒரு கிரக நிலையோட தான் இந்த அக்டோபர் மாதம் இனிதே பிறக்க காத்திருக்கிறது. இந்த அக்டோபர் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னவெல்லாம் பண்ண போகிறது, என்னெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், எதை இந்த ஒரு மாதம் நான் வந்து கவனமாக இருக்கணும், எதில் நான் விழிப்புணர்வோடு இருக்கணும், எதுல வந்து நான் வந்து கெத்த அப்படி காரை தூக்கி விட்டு நடக்கலாம் அப்படின்ற மாதிரி வாங்க ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த அக்டோபர் மாதம் என்னமெல்லாம் செய்ய போகுது, கிரகங்கள் எப்படியெல்லாம் கொடுக்க போகுதுன்றதை பத்தி பார்க்கலாம். தன்னுடைய விடாமுயற்சியால் விஸ்வரூபம் எடுக்க காத்து கொண்டிருக்கும் என் மனதிற்கு பிடித்த மேஷராசினியர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் அக்டோபர் மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்ன மாதிரிலாம் இயக்க போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஃபென்டாஸ்டிக்கா இருக்கா? ஆமா இருக்குதான். சூப்பரா இருக்கா? அதிபயங்கரமா இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் 3ஆம் இடத்துல இருந்த குரு அப்படியே 4ஆம் இடத்திற்கு வந்து கிட்டத்தட்ட உங்களுடைய 8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடத்தை இயக்க போறார். குருவோட 8ஆம் இடத்தோட பார்வை கிடைக்கிறது அப்படின்றது வாவ் மிராக்கிள் அப்படிதான் சொல்லுவேன். ஏன்னா திடீர் அதிர்ஷ்டம் எல்லாம் 8ஆம் இடம் தான். நீங்க என்னதான் கடன், நோய், எதிரி, திரும்ப விபத்து, கண்டம், ஏன் அதையே பாடிட்டு இருப்பானே, அதுக்குள்ள நிறைய நல்லவைகள்லாம் இருக்கு. 8ஆம் இடம் என்பது இன்சூரன்ஸ், 8ஆம் இடம்ன்றது பொருள் வயப்படுதல், 8ஆம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது, ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய ஒரு ஞானம், டீப் அனலைஸ்மெண்ட், இது எல்லாமே 8ஆம் இடம். இதெல்லாம் வந்து நிறைய மேஷராசிக்காரர்களுக்கு இந்த தடவை குருவின் மூலமாக 18ஆம் தேதிக்கு அப்புறம் நடக்க போகுது. ஓகே, இப்போ ரெண்டா பிரிச்சுக்கலாமா? மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் முதல் 15 நாட்கள் ஒரு மாதிரியும் அடுத்த 15 நாட்கள் ஒரு மாதிரியான பலாபலனை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்? சூரியனுடைய நகர்வை வைத்துதான் மாத பலன்கள் சொல்லுகிறோம்ன்ற போதும் இந்த காலப்புருஷனுடைய முதல் வீடான இந்த மேஷ வீட்டுக்கு இந்த 12 வீட்டு தன்மையும் அப்படியே பொருந்தும் என்கிற காரணத்தினாலும் 5ஆம் வீட்டு அதிபதியான சூரியன் இப்பொழுது கன்னியில் உட்கார்ந்துருக்கார், 6ஆம் வீட்டுல உட்கார்ந்துருக்காரு. 5ஆம் வீட்டு அதிபதி 6ஆம் வீட்டுல இருக்கிறது நல்லதா கெட்டதா? சூப்பர். நிறைய ஆர்ஃபனேஜுக்கு ஹெல்ப் பண்ணிருப்பீங்க, நிறைய ஆர்ஃபனேஜ் மூலமா சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். போன மாசம் பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாம் கிடைத்திருக்கும், வேலையில் ஒரு நல்ல மாற்றம் வந்திருக்கும். இதெல்லாம் தாண்டி இந்த மாதம் புதன் 2ஆம் தேதியே அப்படியே வந்து அவருடைய வீட்டிலிருந்து துலாமை நோக்கி வருகிறார். அது நம்மளுக்கு எத்தனாவது வீடா வருதுன்னு பார்த்தா 7ஆம் வீடு. என்ன மேடம் ரொம்ப டெக்னிக்கலா பேசுறீங்க அப்படின்னா இந்த தடவை கொஞ்சம் டெக்னிக்கலா பேசணும், அப்படிதான் இருக்கு. மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை எல்லாமே சூப்பர். பலாபலன்னு பார்த்தா நான் கொஞ்சம் ஒரு 3 விஷயத்தை இண்டிகேட் பண்ணதான் வந்திருக்கேன். கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். எதுல கவனமா இருக்கணும் தெரியுமா? பேசுகிற வார்த்தையில் கவனமா இருக்க வேண்டும். அடுத்தவர்கள் உங்களை பற்றி சொல்கிற வார்த்தையில் நீங்க பண்ணக்கூடிய ரியாக்ஷன்ல கவனமா இருக்கணும். கிளியர்? ஏன்னா புதன் என்று சொன்னாலே 3க்கும் 6க்கும் உடையப்பட்டவர். இப்படிலாம் எடுக்கிறலாம் வேணாம். நார்மலா புதன் அப்படின்னா காசிப்பை சொல்லக்கூடிய ஒரு பிளானட். யாருக்கு? மேஷராசிக்காரர்களுக்கு. அவர் போய் 7ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கும் போது 7ஆம் இடம் என்று சொல்வதே என்னதுன்னா வெகுஜன தொடர்பு. நான் சொல்லிட்டே இருக்கேன், வெகுஜன தொடர்பா இருக்கலாம், இல்ல பார்ட்னர்ஷிப்பா இருக்கலாம், இல்ல ஸ்பௌஸோடைய ஒரு கனெக்டிவிட்டியா இருக்கலாம். What ever it is, அந்த இடத்துல போய் புதன் அமரும் போது அதுவும் ராசிநாதனோடு கூட அமரும் போது நிறைய உங்களை பத்தியான காசிப் வரும். உங்களை பத்தி நிறைய காசிப் பேசுவாங்க. உங்களை பத்தி நிறைய நல்ல விஷயம் தான், சந்தோஷப்பட்டுக்கோங்க. யாராவது நம்மளை பத்தி பேசுனாங்கன்னா நம்ம வளர்ந்துட்டோம்னு அர்த்தம். ஸோ நீங்க வளர்ந்துட்டீங்க அப்படின்றதா இன்டெரக்டா அவங்க பேசுறாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு அப்படியே தான், நம்ம தான் ஏற்கனவே செவ்வாயாச்சு, ரத்தம்லாம் கொதிக்குமே. அப்போ அதுக்கு நம்ம ரியாக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா தேவையில்லாத நம்ம மீதான மதிப்பை நம்மளே கெடுத்துக்கிறதுக்கான அமைப்பெல்லாம் இந்த ஒரு மாத காலம் கிரகங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறது. ஸோ ராசி பலன் பார்க்கறதே எதுக்கு அப்படின்னா, எதுல கவனமா இருக்கணும், எப்படி கடக்கணுன்றதுக்காக ஒரு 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 கைடன்ஸ் தான். ஸோ அந்த வகையில இப்ப பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் மேஷராசிக்காரர்கள் பேசுகிற வார்த்தையிலும் அடுத்தவர்கள் மீது வரக்கூடிய அவதூறுக்கான நீங்க கொடுக்கக்கூடிய ரியாக்ஷன்லையும் நீங்க அடுத்தவங்களை பத்தி காசிப் பேசாம இருக்கிறதுலையும் தான் இந்த ஒரு மாதம் உங்களுக்கான நல்லவை நடக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. கிளியர்? புரியாட்டி அப்புறமா திரும்ப ரிவைண்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. நோ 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 ஒரு விஷயம், யாரை பற்றியும் யாரிடமும் புறங்கூறாதீர்கள். கண்டிப்பாக புதன் கூற வைப்பார். அதை எப்படி நீ விட்டுறலாம் அப்படின்னு மேசராசிக்காரங்களை வந்து கொதிக்க வச்சு அதுக்குன்னே ஒரு ஆள் அனுப்ப வச்சு புரணி பேச வைப்பாரு. யாரை பத்தியும் புரணி பேசாதீர்கள். அது நீங்க யாரை பத்தி பேசுறீங்களோ அவங்ககிட்ட வேற மாதிரி திணிக்கப்பட்டு உங்கள் மீதான வெறுப்பை உண்டாக்கி அது தேவையில்லாத ஒரு பிரச்சனையை உண்டாக்குவதற்கான வாய்ப்பை கொடுத்துரும். ஏன்னா ஐந்தாம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய மிஸ்டர் சூரியன் கொஞ்சம் நீச்சமாயிருக்காரு. உங்களுடைய பெயர் புகழுக்கு பங்கம் வர மாதிரி, களங்கம் வர மாதிரி சில பேர் நடந்துப்பாங்க. அதற்கான வேலையைத்தான் பார்ப்பாங்க. நீங்க ஏதாவது பேசி உங்களுக்கான தன்மை, ஓ இவங்க இப்படிப்பட்டவங்களா, இவங்களை நான் இப்படி நினைச்சேனே அப்படின்னு உங்க மேல ஒரு மதிப்பு இருக்கும்ல, நம்ம வெளியில நம்மளுடைய ஒரு சுயத்தை காட்டியிருப்போம்ல, அந்த மதிப்பு குறையிற மாதிரியான சில விஷயங்கள் நடந்துவிடும். அதனால அதுல கவனமா இருந்துக்கோங்க. ஓகே, மற்றபடி எல்லாமே ஃபென்டாஸ்டிக்கா இருக்குங்க, சான்ஸே இல்லை. கிட்டத்தட்ட 7ஆம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கும்போது டக்கு டக்கு டக்குன்னு ஸ்பீடா வேலை பார்ப்பீங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அப்படின்றது பயங்கரமா வலு ஏறக்கூடிய தன்மையெல்லாம் இந்த தடவை இருக்கு. நிறைய டிராவல் பண்ண போறீங்க, நிறைய பார்ட்னர்ஷிப் மூலமா சில விஷயங்கள் பண்ண போறீங்க, நிறைய வந்து பப்ளிக் ரிலேஷனா சில விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்க போகிறது. கிட்டத்தட்ட 2ஆம் வீட்டு அதிபதியும் நீச்சமாகி இருக்காரு அப்படின்னாலுமே சூரியனோட சேர்ந்திருக்காரு. எப்பயுமே ஒரு விஷயம் நான் கொஞ்சம் டெக்னிக்கலா சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு கிரகம் நீச்சமா இருந்தாலும் அது உச்ச கிரகத்தோடு இருக்கும் போதோ இல்ல சூரியனோடு குருவோடு இருக்கும் போதோ நீச்ச பங்கத்தை அடைகிறது அப்படின்னா என்ன, அது அந்த தன்மை இல்லாம இருக்கு. ஏன்னா அவங்ககிட்ட இருந்து லைட் வாங்கி நீச்சம்னா என்னங்க, உடனே உடனே கெட்ட வார்த்தை, உடனே ஐயோ வேஸ்ட் அப்படி இல்லைங்க. அது கொஞ்சம் வலு கம்மியா இருக்கு. அந்த வலு கம்மியா இருக்கும்போது அதோட ஸ்ட்ரென்த் கம்மியா இருக்கும்போது இப்படி நானே ஒரு மாதிரி வீக்கா இருக்கேன், உடனே ஹாஸ்பிட்டல் போய் ஒரு குளுக்கோஸ் ஏத்துனா ஸ்ட்ரென்த் கிடைச்சிடாதா, இல்ல ஒரு ஆப்பிள் ஜூஸோ ஒரு ஆரஞ்சு ஜூஸோ கிடைச்சா ஸ்ட்ரென்த் ஆயிடாதா? அப்போ ஒரு மாதிரி டல்லா இருக்கும்போது நமக்கு வேற ஏதாவது ஒரு காரணி வரும்போது நம்மளுக்கு ஒரு பூஸ்ட் கிடைச்ச மாதிரி கொஞ்சம் வலுவா இருக்கிற சுக்கிரனோடு இந்த சூரியன் சேரும்போது சூரியனுடைய லைட் பட்டு சுக்கிரன் என்ன பண்ற ஆட்டோமேட்டிக்கா மிளிர ஆரம்பித்து விடுவார். ஸோ 18ஆம் தேதி வரைக்கும் வேற லெவல் மாஸ் காட்ட போறாங்க மேஷராசிக்காரங்க. செய்யும் தொழில மேன்மை, பப்ளிசிட்டி கிடைக்க போகுதுங்க. சூரியனாலே வெளிச்சம் போட்டு காட்டக்கூடியவர். சுக்கிரன் அப்படின்னாலே கலை சம்பந்தப்பட்ட விஷயம், பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயம், ட்ரெஸ் சம்பந்தப்பட்ட விஷயம். நிறைய பேர் ஃபேஷியல் பண்ண போறீங்களோ, பண்ணீங்கன்னா சொல்லுங்க. ஓகே, நிறைய உங்களை நீங்களே அழகுபடுத்திக் கொள்ளக்கூடிய விஷயங்கள். என்னதான் ரெண்டாம் வீட்டு அதிபதி நீச்சமா இருந்தாலும், ஏழாம் வீட்டு அதிபதி நீச்சமா இருந்தாலும், ஐந்தாம் வீட்டு அதிபதியோட 2 5 கனெக்ட் ஆகும்போது தான் காதல். நான் சொல்லியிருக்கேன்ல உங்ககிட்ட. ஸோ நிறையா உங்கள் மீதான ஒரு வசீகரத்தை நீங்கள் உருவாக்குவீர்கள் இந்த தடவை. இந்த வசீகரமானது அழகால் வருவதல்ல, உங்களுடைய அறிவால் வருவது. ஏன்னா உட்கார்ந்து இருக்கிற வீடு புதனோட வீடு. அப்ப நிறைய உங்களுடைய அறிவாலையும், அதுவே காலபுருஷனுடைய ஆறாம் வீடுன்றது சர்வீஸ் ஓரியன்ட். ஸோ உங்களுடைய சேவை மூலமாகவும் இயல்பா மேசராசிக்காரங்களுக்கு வந்து நடிக்க தெரியாதுங்க. இதுதான் உண்மை. அதனாலதான் பயங்கரமா பிரச்சனையில மாட்டிப்பாங்க. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. நடிக்க தெரியாது, நாடகம் போட தெரியாது. ஒரு மாதிரி கோவக்காரங்கனே வந்து பேர் எடுப்பாங்க. கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும்னு யாராலுமே புரிஞ்சுக்க முடியாது. ஆனா இந்த தடவை உங்களுக்கான குணம் இருக்குன்றத மற்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையாக இந்த 18 நாட்கள் உங்களுக்காக மலர காத்திருக்கிறது. வாவ், சூப்பருங்க. செம்ம பிளெஸிங் கிடைக்கக்கூடிய நேரமா இருக்கு. ஆனா 18ஆம் தேதிக்கு அப்புறம் இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. இப்பயே கேலண்டர்ல போய் குறிச்சு வச்சுக்கோங்க. சின்சன் மாதிரி அமைதியோ அமைதின்னு இருக்கணும். வாயை திறந்து பேசவே பேசாதீங்க. யாரை பற்றியும் யாரிடமும் புறம் கூறாதீர்கள். யாராவது உங்ககிட்ட யாரை பத்தியா சொல்ல வந்தாங்கன்னா, அப்பா போதும்ப்பா, எனக்கு என் வேலையே நிறைய இருக்குப்பான்னு சொல்லிட்டு நகர்ந்து போயிடுங்க. இதுதான் இந்த தடவை உங்களுக்கான ஒரு விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய தருணமாக இருக்கிறது. அப்படி தப்பி தவறி காது கொடுத்து ஏதாவது ரியாக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஒட்டு மொத்த நீங்க இது வரைக்கும் சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருப்பீங்கல்ல, அந்த பெயர் புகழுக்கு ஏதாவது ஒரு பங்கத்தை உண்டாக்கிட்டு போயிடுவாங்க. ஸோ யாரையும் ஒரு பவுண்டரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்க ஒரு லிமிட்டை தாண்டி போகாதீங்க, அடுத்தவங்களும் அந்த லிமிட்டுக்குள்ள வர விடாதீர்கள். நான் இவ்வளோ தூரம் அழுத்தி அழுத்தி திரும்ப திரும்ப மேஷராசிக்காரங்களுக்கு சொல்றேன்னா, இந்த தடவை கொஞ்சம் கிரகங்கள் அப்படித்தான் இருக்கிறது. பட் ஸ்டில் 4ஆம் இடத்திற்கு குரு. இயல்பா குரு வந்து அமர்ந்தால் அப்படின்னா அந்த இடம் பால் அப்படின்ற மாதிரிலாம் நூல்கள் சொல்லுவோம். ஆனா இந்த தடவை அப்படி ஆகுமானா உச்ச குருவாக அமரப்போகிறார். எல்லா ராசிக்காரர்களுக்கும் இந்த ஆகஸ்ட் மாசத்துல இருந்து டிசம்பர் மாசம் வரைக்கும் நிஜமா சொல்றேன், வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் காத்திருக்கிறது குருவனுடைய இந்த அதிச்சார பயிற்சி. உலகத்துக்கு எப்படி இருக்கோ தெரியாது, ஒவ்வொரு மனுஷங்களுக்கும் வேற மாதிரியான ஒரு நிகழ்வை கொடுப்பதற்கு அது ரெடி ஆயிடுச்சு, அவ்வளவுதான், அப்படிதான் சொல்லணும். அந்த வகையில பார்த்தோம்னா இது வரைக்கும் இருந்த அமைப்பெல்லாம் மாறி இயல்பாவே மேஷராசிக்காரங்களுக்கு பிரச்சனையே இந்த 6ஆம் இடமும் 10ஆம் இடமும் தானுங்க. வேலையும் கண் திருஷ்டி, இது ரெண்டும் மட்டும் மேஷராசிக்காரங்களா இந்த ரெண்டும் இந்த தடவை வந்து குருவனுடைய பார்வையால் தவிடுபடியாகும். கிடைக்காத வேலையெல்லாம் கிடைக்க போகுது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு வேலையில் ஒரு புகழ் கிடைக்க போகிறது. வேலை வேலை வேலைன்னு ஓட போறீங்க. உங்க வேலையை பற்றி அடுத்தவர்கள் புரிந்து கொள்ள போகிறார்கள். நிறைய நல்லவைகள்லாம் நடக்க போகுது. அதுவும் சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளே வந்து ரொம்ப டீப் அனலைஸ் பண்ணிட்டுங்க. அதுவும் கேதுவோட சேர்ந்து இந்த சுக்கிரன்லாம் அப்படியே நகர்ந்து வந்து திரும்ப சூரியனுடைய நட்சத்திரத்துல இருக்கும்போது, சூரியனோடு சேர்ந்து இருக்கும்போது, இப்படிலாம் ரொம்ப யோசிச்சு பேசும்போது நிறைய பேருக்கு யாரெல்லாம் ஃபாரின்ல படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ ஃபாரின் போறீங்க.
பிஹெச்டி படிக்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு ரிசர்ச் முடிக்க போறீங்க. பயங்கரமான டீப் அனலைஸ்மெண்ட் கிடைக்கும். நீங்க பிஹெச்டி படிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. வாழ்க்கைக்கான ரிசர்ச்சை தேடி ஓட போறீங்க. அந்த அமைப்பில் எதை எங்க எப்படி பண்ணலான்ற தெளிவை கொடுப்பதற்கு குருவுடைய அந்த 3 விசேஷ பார்வைகள் உங்களுக்கு உறுதுணை செய்ய போது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. 28ஆம் தேதிக்கு அப்புறம் வேற ராசிநாதன் அவருடைய சொந்த வீட்டுல வந்து அமரும் போது அவ்வளவுதான், வா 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 நான் மாசு காட்ட ரெடின்ற மாதிரி மேஷராசிக்காரர்கள் கண்ணை விரிச்சு உலகத்துக்கு காட்ட போறீங்க. எல்லாமே சூப்பரா இருக்கு. கவனம், பேசுகிற வார்த்தையிலும் புறங்கூடுவதிலும் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். யாரை பத்தியும் பேசாதீங்க. அமைதியா இருக்கிறது மட்டும்தான் இந்த மாதத்திற்கான ஒரே தீர்வு. யாருக்கு? மேஷராசிக்காரர்களுக்கு. ஓகே, நீங்க படிக்கிற மேஷராசி குழந்தைங்களா இருந்தா எப்படி படிக்க போறீங்கன்னா வேற லெவல்ல படிக்க போறீங்க. நிறைய போட்டி மனப்பான்மை உருவாக போகுது. ஏன்னா ஆல்ரெடி அந்த இடத்துல புதன், செவ்வாய், திரும்ப 18ஆம் தேதிக்கு மேல வர சூரியன், இந்த காம்போ 7ஆம் இடத்துல இருக்கும்போது ஆப்போசிட்ல இருக்கிறவங்க உங்களை பார்த்து மிரள போறாங்க. என்னடா நேத்து வரைக்கும் இப்படி இருந்தா இன்னைக்கு என்ன திடீர்னு இந்த பையன் நல்லா படிக்கிறானே, ஸ்பீடா படிக்கிறானே. நிறைய மேக்ஸ், நிறைய செவ்வாய் எல்லாம் மொழியை குறிக்கக்கூடிய ஒரு காரகத்துவம். ஓகேவா? நிறைய இந்த மெடிசன் படிக்கிறவங்க, மெடிசன் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு இருக்கவங்க, அதுக்காக ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்க, யாரெல்லாம் வந்து சீருடை பணிக்காக எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இருக்கீங்கோ அத்துணை பேருக்கும் மிகச்சரியான ராஜயோகம். டக்கு டக்கு டக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணி கவர்மெண்ட் எக்ஸாம் முடிச்சு கிளியர் பண்ணி அனுப்ப போறீங்க. வேற லெவல் மார்க்ஸ் காட்ட போறீங்க. ஓகே, நீங்க 20 வயதிலிருந்து 40 வயதுக்குள் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களாக இருந்தால் நான் மேல் சொன்ன அத்துணை பலனும் உங்களுக்கே உங்களுக்கு தான். நோ சவுண்ட், அமைதியா இருங்க, அமைதியா போங்க, அமைதியா வாங்க. யார்கிட்டையும் எதையும் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியத்துல கடவுள் உங்களை வைக்கல. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆட்களுக்கு நம்ம ப்ரூவ் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. நம்மளுடைய செயல்தான் சொல்லணுமே, நம்மளுடைய சொல் சொல்லவே கூடாது. இதை ஒரு தங்கச்சியா, ஒரு சகோதரியா, ஒரு அக்காவா, ஒரு அம்மாவா, ஒரு பிள்ளையா நான் உங்களுக்கு சொல்றதை நினைச்சுக்கோங்க. மேஷராசிக்காரங்க இந்த தடவை யார்கிட்டையும் உங்களை பற்றிய பிரகடனமும் வேண்டாம். அடுத்தவர்கள் உங்களை பத்தி சொல்ல வந்தாலும் அதை பத்தி காதுல வாங்கிக்காம நீங்க சலனம் இல்லாம இருந்தீங்கனாலே போதும். இந்த தடவை சக்சஸ் உங்களுக்கு தான். 40 வயதிலிருந்து 60 வயது இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு ஃபென்டாஸ்டிக்கான டைம் பீரியட். நிறைய பேருக்கு ரொம்ப நாளா இருந்த கனவுகள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. என்னதான் 5ஆம் வீட்டு அதிபதி நீச்சமானாலும் கூட புதன் இருக்காரு, கூட செவ்வாய் இருக்காரு, வேற என்ன வேணும்? நிறைய முயற்சிகள் மேற்கொள்ள போகிறீர்கள். குலதெய்வத்துடைய அருள் வாவ் சூப்பரா இருக்கு. எங்க நீங்க இருந்தாலும் நான் இருக்கேன்ப்பா அப்படின்றத உங்க குலதெய்வம் ஏதோ ஒரு சமிக்கையின் மூலமா உங்களுக்கு காட்டிக்கிட்டே இருக்கும். 40 வயதை கடந்த மேஷராசிக்காரர்களுக்கு பக்குவம் வரப்போகிறது. கிடைத்த இடத்தில் கிடைத்த பணம் கிடைக்க போகிறது. போன மாசம் ஃபுல்லா பணம் கிடைக்காம தவியா தவிச்சிங்களே, என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிங்களே, அந்த நிலைமையெல்லாம் மாறி ஒரு கிளாரிட்டி கிடைக்க போகுது.
நான் திரும்பவும் சொல்றேன், மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், மூன்றாம் இடம் என்பது டிராவல், மூன்றாம் இடம்ன்றது கம்யூனிகேஷன், மூன்றாம் இடம்ன்றது காசிப், நிறைய இருக்கு இந்த மூன்றாம் இடத்துக்கு. அவர் போய் ஏழாம் இடத்துல உட்காரும்போது ஆப்போசிட்ல இருக்கிறவங்க உங்களுக்கு அதன் மீதான விஷயங்களை இயக்குவார்கள், இல்லை நீங்க அவர்களை இயக்குவீர்கள். அப்போ உங்களுடைய முயற்சி அடுத்தவர்களுக்கான முயற்சியாக மாறலாம். அதன் மூலமாக ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கலாம். ஓகே, சூப்பரா இருக்கு. நீங்க 60 வயது தாண்டிய மேஷராசிக்காரர்களா இருந்தா சூப்பர், வேற லெவல் அடிக்க போறீங்க. ஏன்னா இந்த 20 வயது, 40 வயது, 60 வயது இதெல்லாம் எதுக்குன்னா தசாபதிகளை தகுந்து. எப்பயுமே கோச்சார கிரகம் என்பது ஒரு 20ல இருந்து 25 வயசு தாங்க இம்பாக்ட் பண்ணும். அவ்வளவுதாங்க பிரசன்டேஷன். மற்ற எல்லாம் உங்களுடைய சுயஜாதகம் தான் தீர்மானம் செய்ய போகிறது. அதுல நடக்கக்கூடிய தசா புத்திகள், அதுல இருக்கக்கூடிய அந்தரங்கள், சூட்சமங்கள், அதுல இருக்கக்கூடிய பிளான்டரி பொசிஷன், இதுதான் உங்களை இயக்க போகுது. கோச்சார கிரகங்கள் அதுக்கு இம்பாக்ட் பண்ணுவாங்க, அது தூண்டுவாங்க, அவ்வளவுதான். ஸோ அந்த வகையில பார்த்தோன்னா 60 வயது தாண்டிய மேஷராசிக்காரர்களுக்கு அல்லல் எல்லாம் தீரக்கூடிய மாதமாகத்தான் இருக்கு. ஆனால் அடிவயிறு என்று சொல்லக்கூடிய இடத்துல போய் இரண்டாம் வீட்டு அதிபதி உட்கார்ந்து இருக்கிறனால சாப்பாட்டு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கும். உணவு குழாய், உணவு பைப்பு, அடிவயிறு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக வரலாம். 60 வயசுன்னு சொல்ல முடியாது, 40 வயசுல இருந்தே கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதனால சாப்பிட்ற இடத்த பார்த்து கவனமா சாப்பிடுங்க. ஏன்னா நான்காம் இடம் என்று சொல்வதே அமர்ந்து உண்ணக்கூடிய இடம் தான். அப்ப அந்த இடத்துல குரு போகும்போது நிறைய ஃபேட் ஐட்டத்தை சாப்பிட வச்சு, குருனாலே கொஞ்சம் ஃபேட்டி ஆடு இல்ல, ஒரு காசு வச்சிருந்தா இப்படிதானே இருப்பாரு, வெல்த்தியான ஆள் குரு. அவர் போய் அமரும்போது கொஞ்சம் தேவையில்லாத நிறைய விஷயங்களை வந்து செய்ய வைப்பார். நிறைய சாப்பாடை தூண்டி, ஏன்னா வந்து உட்காந்துருக்கிற உணவுக்காரங்கன்னா சந்திரனுடைய வீடு, நிறைய சாப்பிடணும் சாப்பிடணுன்ற மாதிரி சாப்பிட்டு அதன் மூலமாக சில பிரச்சனையை உண்டாக்கி விடுவார். அதனால சாப்பாட்டில் கவனம் தேவை. அதனால ரெண்டு விஷயம் தான் எப்பயுமே இந்த மேஷராசிக்காரங்களுக்கு வாயை கட்டணும், ஒன்று சாப்பாட்டில், ஒன்று வம்பு பேசுறதுல. இந்த ரெண்டு மட்டும் கட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாசம் ஜாலியான ஜில்கானாவா இருக்கும் போது. ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு நல்லவைகளெல்லாம் வரக்கூடிய மாதமாகத்தான் இந்த அக்டோபர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, இதெல்லாம் சொல்லிட்டீங்க. அப்ப நான் கவனமா இருக்கிறதுக்கு என்ன தெய்வத்தை பிடிச்சுக்கணும்? இருக்கவே இருக்காரு எல்லா கவலைகளையும் அப்படியே தவிடுபடியாக்கக்கூடிய கந்த பெருமான். ஸோ முருகனுடைய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக அமையும். கண்டிப்பாக எங்கேயோ முருகன் உங்களோட கனெக்ட் ஆக போறாரு, இருந்துகிட்டே இருக்காரு, கூடயும் இருக்காரு. இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் அவர் கண்ணில் தெரியவும் போறாரு. அந்த அளவுக்கு முருகனுடைய எனர்ஜி சூப்பரா இருக்கு மேஷராசிக்காரர்களுக்கு. இந்த தடவை நீங்க என்ன பார்ப்பீங்க அப்படின்னா, நிறைய கடல் மேல் இருக்கக்கூடிய படகு பார்ப்பீங்க. படகா? ஆமா, படகு பார்க்க போறீங்க. ஒன்னா வந்து போட் எங்கேயாவது உங்களுக்கு தெரிய போகுது, இல்ல போட்டுன்ற வார்த்தை தெரிய போகுது. நிறைய வந்து படகோட சம்மந்தப்படுவீங்க. இந்த படகு உங்க கண்ணில் படும்போது, இல்ல படகு இமேஜ் கண்ணில் படும்போது, இல்ல படகுல நீங்க சவாரி பண்ணும்போது, படகுல வந்து நீங்க பார்க்கும்போது, எப்படி கடல் எவ்வளவுதான் அலர்ந்தாலும் சலனம் இல்லாம உள்ளுக்குள்ள இருக்கோ, அந்த மாதிரி 4 பேர் உங்களை என்னதான் அப்படியே ஷேக் பண்ணாலும் நீ அமைதியாயிருன்னு சொல்றதுக்காகத்தான் இந்த சமிக்கைகளை பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கிறது. படகு பார்த்தா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, நல்லவைகள் எல்லாம் கூடக்கூடிய மாதமாக தான் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.